கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்ல வசனம், இதெல்லாம் தெரியும், மா பைபிளில் போட்டிருக்கோம். மலைகள், அதாவது நம்ம மேல் இருக்கிற கிருபை, ஒன்ஸ் தேவ கிருபை வரும்போது அது இந்த ம உலகம் பார்த்தீங்கன்னா மலைகள் பர்வதங்கள் எல்லாம் நிலை பெயர்ந்து போயிருமா? நிலை பெயர்ந்து போகாது. அது அங்கேதான் பெர்மனண்டா இருக்கும். அது போனால் கூட தேவ கிருபை மாறாது, அவர் பண்ண உடன்படிக்கை மாறாது அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். வேதத்துல அதன்படி காத்த அநேகர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தாவீது. தாவீது அவர் மேல் தேவ கிருபை, அவருக்கு தேவ அவரோடு பண்ண தேவன் உடன்படிக்கை இதில் வரும்போது, அதாவது அந்த இஸ்ரவேல் தேசத்துல அவருடைய பிள்ளை தான், அவருடைய பிள்ளைகள் தான் இஸ்ரவேல் தேசத்துல அரசாடுவாங்க அப்படின்னு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். அது ஆனா அவங்க பிற்காலத்துல அவங்க பிள்ளைகள்லாம் பாவம் செஞ்சு வரும்போது கூட ரெண்டு கோத்திரத்துக்கு ரெண்டு கோத்திரத்தை அவனுடைய தாவீதோட பிள்ளைகளுக்கான கர்த்தர் வச்சிருப்பார். அது எதுக்காண்டினா, நான் அன்னைக்கு அவன் மேல கிருபையா இருந்தேன், அவன் மேல உடன்படிக்கை பண்ணியிருந்தேன், ஆனா அவனோட பிள்ளைகள் மீறல் பண்ணும்போது கூட அந்த கிருபையின் நிமித்தம் அந்த ஒரு ரெண்டு கோத்திரத்தை அப்படி தாவீதின் சந்நிதி அரசாளுவாங்க. ஸோ என்னன்னா, நம்ம வாழ்க்கையிலுமே தேவ கிருபை நம்ம மேல் இருக்கும்போது, அதாவது நம்ம விசுவாசியம் ஐயா நம்ம மேல் கிருபையா இருக்கிறார். நீங்க அந்த மலைகள் நீங்க பார்க்க மலை கூட பெயர்ந்து போகலாம், அது போனா கூட கிருபை மாறாதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா உலக ரீதியாக மலைகள் போகாது. எப்படி மலைகள் மலைகள் பர்வதம் நகண்டு போகும்? போகாது. அப்போ வேதம் பாருங்க, அது போனா கூட அந்த கிருபை நம்மளோட விலகாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கும் இந்த வேலையிலையுமே நம்ம விசைக்கு ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நீங்க அநேக நம்ம அநேக குழப்பத்துல நம்ம அநேக இதை யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் உங்க மேலும் தேவ கிருபையை தேவ கிருபை செய்வார். நம்ம செய்ய வேண்டியது நம்ம நம்மளுடைய தேவ நோக்கி பார்க்கணும், நம்ம நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தணும். ஏதாவது பாவங்கள் இருக்குமானால் மன்னிப்பு கேட்கணும். வாழ்க்கையை சரிப்படுத்தி கொண்டு இருப்போமானால் கண்டிப்பா நம்ம கிருபை நம்மளோட போகாது. கண்டிப்பா இந்த பூமியில எல்லாவற்றிலும் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.